ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மண்பாண்டம், அதாவது மண்ணில் செய்யப்பட்ட பாத்திரங்கள். இந்த பார்த்திங்களா, சக்கரத்தை சுழல விட்டு அதில் வந்து அந்த களிமண், அதாவது மண்ணை வச்சு அவங்க இந்த பாத்திரங்களை செய்கிறாங்க. இது பழங்காலத்துலேருந்தே நமக்கு செஞ்சிட்ருக்காங்க இந்த மாதிரி முறையில். ஆனால் தற்போது பாருங்கள், இவர் வந்து ஒரு கிரைண்டரு, வெட் கிரைண்டரு மேலே இருக்க டாப் எடுத்துகிட்டு அதில் வந்து கரண்ட் மூலம் சுழலக்கூடிய ஒரு சக்கரத்தை வச்சுருக்காரு. அதில் வந்து அடித்து நல்லா ஒரு கல் மண் எதுவும் இல்லாத அளவுக்கு களிமண்ணை வந்து தயார் பண்ண மண்ணை வச்சு இதில் வந்து இந்த மண்பாண்டத்தை செய்கிறாரு. இந்த மண்பாண்டங்கள் வந்து கரைஞ்சி போயிடும். அதனாலேயே இவங்க என்ன செய்வாங்க, செஞ்சுட்டு அழகாக செஞ்சு எடுத்து வச்சு அதை வந்து தீயில இட்டு சுட்டு அதை வந்து நல்லா கடினப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் தண்ணி பட்டாலும் அது வந்து உருகாது, அதாவது உருகாதுன்னு சொல்கிறத கரையாது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காயிரும். அது நம்ம மண்பானையில் வைக்கக்கூடிய எந்த பொருளுமே பார்த்திங்கன்னா குளுமையாகவும் கெட்டு போகாமல் ரொம்ப நீண்ட நேரத்துக்கு இருக்கும். அதே மாதிரி மண்பாண்ட சமையல் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு தான் வருது, உங்களுக்கே தெரியும். இந்த மண்பாண்டத்தை பாருங்கள், அழகாக செய்கிறாரு. செஞ்சுட்டு ஒரு நரம்பை வச்சு கட் பண்ணி மேலே இருக்கிறத தனியாக எடுத்துருவார். மண்பாண்ட தொழில் அழிந்து வருகின்ற இந்த வேளையில் இந்த மண்பாண்டம் எப்படி செய்கிறாங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கணும் தான் இந்த வீடியோ உங்களுக்கு பகிர்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எல்லாமே ஒரு புதுமையாக, ஒரு ஏற்கனவே நம்ம பார்த்ததை திரும்ப பார்க்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குடுவை, பானை, இப்போல்லாம் வாட்டர் பாட்டிலே நீங்கள் மண்பாண்டத்தில் செய்கிறாங்க. ஆனால் இவர் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்துறதுக்காக மட்டும் செய்கிறதுனால இதை சுடக்கூடிய இடம் இந்த பக்கத்தில் இல்லாதனால இதை வந்து செஞ்சு வேஸ்ட்டாகிடக்கூடாதுன்னு உங்களுக்கு செம்பு, கும்பா, பானை இப்படி சிறிய வகையிலான பொருட்களை மட்டும் செஞ்சு காமிக்கிறாரு. இந்த மாதிரி செய்கிறதும் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம நினைப்போம் நம்ம பெரிய டிகிரி படிச்சிட்டோம், அது படிச்சிட்டோம், இது படிச்சிட்டோம், இருந்தாலும் இது செய்கிறதுக்கும் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. ஏன்னா நம்ம கையை வச்சா இதே மாதிரி வருமா அப்படிங்கிறது இல்லை. அதுக்கும் சில திறமைகள் இல்லாட்டி அந்த திறமையை வளர்த்துக்கிற அளவுக்கு போதிய பயிற்சி தேவை இருக்குது. அவர் தண்ணியை தொட்டு தொட்டேவும் சாதாரண மண், அந்த மண்ணை குழச்சி வச்ச மண்ணை வந்து சுழலும் சக்கரத்து மூலமாக அழகான ஒரு மண்பாண்டங்களை செய்கிறார் பாருங்கள். இவங்களுக்கு நம்ம போதிய ஆதரவு கிடைக்கல, ஆனால் நம்ம கொடுப்போம். நம்ம வீட்லேயும் ஒரு பானைனாலும் ஒரு மண்பாண்டம் வச்சு நம்ம தண்ணி குடிப்போம். வெயில் காலங்களில் முடிஞ்ச அளவு நம்ம மண்பாண்டத்தில் சமைச்சு சாப்பிட்றதுக்காக ட்ரை பண்ணுவோம். ஏன் வாரத்தில் ஒரு நாள் மண்பாண்ட சமையல் நம்ம சாப்பிடணும்னு நம்ம நினைக்கலாம். இல்லை கடத்து போனாலும்.